கிட்டத்தட்ட நாங்கள் இவ்வளோ வருஷம் வாழ்ந்ததுக்கு வந்து எல்லாமே அழிஞ்சு போச்சு.
நான் அப்பயே யோசிச்சிருக்கணும். என்ன சொல்கிறது, இத்தனை நாளாக இல்லாமல் இப்போ தான் ஒரு இதை பிடிச்சி ஓடிக்கிட்டு இருந்தேன். வீடியோ போடணும் போடணும் போடணும்னு சொல்லிட்டு.
ஓ காய்ஸ், நான் அவன்கிட்ட வீடியோ எடுத்தது சிம்மை வந்து ஹையில் வச்சுட்டு நான் வாட்டுக்கு போயிட்டேன். தோசை கருகிருச்சு. ஸோ இன்னைக்கு யார் மூஞ்சியில் முழிச்சோன்னே தெரியல. ரெக்கவர் ஆகுது. ஆனால் அழுகிறியாடா?
அப்புறம் இருக்காதா?
கண்ணெல்லாம் கலங்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒன்று நடந்துருச்சு. இன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு இருந்தேன். அப்போ சிவா வந்து என்னை கூப்பிட்டான்.
பேசக்கூடிய நிலைமையிலே இல்லை பிரச்சனை.
சாரி காய்ஸ், அவன் வந்து பேசுகிற நிலமையில இல்லை. என்னாச்சுன்னா, நம்ம இது வரைக்கும் நம்ம சிஸ்டமில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த எல்லாமே வந்து ஹார்ட் டிஸ்கை ஃபுல்லாக அவன் வந்து ஃபார்மேட் கொடுத்துட்டான். பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் நம்மளோடதெல்லாம் ஃபுல்லாக ஸ்க்ரால் பண்ணணும். பட் ஆனால் எல்லாமே டெலிட். இதுக்குள்ளே இருக்க எல்லாம் இது மட்டும்தான் இருக்காடா, எல்லாமே போயிடுச்சடா.
7 வருஷ கலெக்ஷனு, எடிட்டிங் சம்மந்தப்பட்டது, மியூசிக்கு, பாட்டு, இது வரைக்கும் பண்ணி வச்ச ப்ராஜெக்ட்டு, இப்போ லாஸ்ட்டாக எடிட் பண்ண விலாகு,
எனக்கு என்ன சாரி காய்ஸ், அவன் வந்து பேசுகிற நிலமையில இல்லை. ஆயிடுச்சு. நம்மளோட வெட்டிங் வீடியோஸ் அதெல்லாம் இருக்காடா.
ப்ரீ வெட்டிங்கு, வெட்டிங்கு, லாஸ்ட்டாக எடுத்து வச்ச ஃபோட்டோஸு, இந்த கவர் பிக்சரு.
கிட்டத்தட்ட நாங்கள் இவ்வளோ வருஷம் வாழ்ந்ததுக்கு வந்து எல்லாமே அழிஞ்சு போச்சு. இதை வந்து நான் ஏன் வீடியோவாக எடுக்கிறேன்னா, எல்லாத்தையுமே நாங்கள் பதிவு பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சொல்கிறக்கே வார்த்தை இல்லை. இதெல்லாம் வந்து ரெக்கவர் பண்ணுவோம். தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கிட்ட இவன் ஃப்ரெண்டு ஆல்ரெடி வந்து 2 GB 20 GB 20 GB வந்து ரெக்கவர் பண்ணாங்களாமா.
20 GB,
அதுக்கே 4000 ரூபா கேட்டாங்களாம்.
2000 GB.
இது வந்து 2000 GB. இது நார்மலாக பார்த்தீங்கன்னா இவன் மற்ற ஏதாவது ஃபோட்டோஸ் அப்படின்னா பரவாயில்ல, லைஃப்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபோட்டோஸ், இவன் 7 வருஷமாக பண்ண மியூசிக்கு, எடிட்டிங் ஃபைல்ஸ் எல்லாமே போயிடுச்சு. ஒர்க்கிங் ஃபைல்ஸ்லாம் இருக்கும் இந்த இடத்துல. ஒர்க்கிங் ஃபைல்ஸ் அது இதுன்னு அப்படியே ஸ்க்ரால் ஒரு 4 ஸ்க்ரால் பண்ணலாம். இந்த மாதிரி இருந்த எல்லாமே இப்போ டெலீட் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. டேய் டே ரெக்கவர் பண்ணுறதுக்கு என்ன ஐடியா இருக்குது? இதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியல. ரெக்கவர் ஆகிட்டுருக்கா?
கால்குலேட் டைமே இன்னும் கால்குலேட் ஆகல.
ரொம்ப டவுட்டு தான், நம்மளாக பண்ணுறது டவுட்டு தான்.
வெளியே கொடுத்தா எப்படியும் 10,000 ரூபாய்க்கு மேலே கேட்பாங்களோன்னு தோணுது எனக்கு.
கண்டிப்பாக கேட்பாங்க. ஃபோன் கூட அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம், கார்த்திகிட்ட கேட்டு பார்ப்போம்.
கவலைப்படாத, ரெக்கவர் பண்ணிடலாம்.
எனக்கு மூளையே வேலை செய்யலை, எதுவுமே வேலை செய்யலை. இப்போ தான் எல்லா வீடியோஸும் எடுத்து வச்சு இந்த மாதிரி எவ்வளோ நேரம் காட்டுதுன்னு எஸ்டிமேட் டைம்
15 minutes later.
என்னடா ஆச்சு? என்னடா அதெல்லாம்
ரெக்கவர் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன்.
நீயே ரெக்கவர் பண்ணலான்னு பார்க்குறியா?
9 மணி நேரம் உட்காந்துருக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை.
காய்ஸ், இது ரெக்கவர் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 9 மணி நேரம் ஆகுமா? ஏண்டா
அதுவும் ஆகுமா ஆகாதான்லாம் தெரியாது.
அப்புறம் 9 மணி நேரம்ன்ற?
காட்டுது.
நீ அந்த ஒரு நிமிஷம் கவனமாக பார்த்துருந்தன்னா.
நான் அப்பயே யோசிச்சிருக்கணும். சரி, நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? ஏதாச்சும் பண்ணி ஏதாச்சும் ஒன்று உருப்படியாக பண்ணலான்னு பார்த்தா
கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்கா?
நேற்று நைட்டு வீடு இன்னும் தூங்கலை.
ஆமாம், நேற்று நைட்டு ஒரு vlog எடுத்தோம். அது வந்து எப்போ போடுறதுக்காகனா
நாளைக்கு
நாளைக்கு போடுறதுக்காக. அதை நேற்று நைட்டே எடிட் பண்ணியெல்லாம் வச்சு இப்போ அதுவும் போயிடுச்சு. இதுக்கு என்ன சொல்யூஷன்? 9 மணி நேரம் வெயிட் பண்ணணும்.
அப்படி வெயிட் பண்ணி சப்போஸ் வந்தால் கூட பழைய மாதிரி இருக்காது,
அப்புறம்
எல்லாம் வேறு வேறு நேமில் இருக்கும்.
காய்ஸ், ஒரு வழியாக வந்து சிவா வந்து கேட்டான். எவ்வளோடா சொன்னாங்க?
25,000 ஒன்லி.
25,000 ரூபா 2 TB வந்து ரெக்வயர் பண்ணுறதுக்கு. காலையிலேருந்து இன்னும் சாப்பிட மாட்டேன்ட்டான். ஏதாவது பேசுடா. உம்மணி காலையிலேருந்து நானும் ஒரு பேச ட்ரை பண்ணிட்டேன், பேசவே மாட்றான்.
ஒரு ஃபோன் ரீஸ்டார்ட் ஆனதுக்கே நீ அந்த அழு அழுதி அன்னைக்கு.
அதோட கஷ்டம் எனக்கு புரியுது. நம்மளோட ஃபோன்லேயே வந்து ரீபூட்
கிட்டத்தட்ட 7 வருஷம் 7 வருஷம் வந்து சின்ன சின்ன பொருளாக சின்ன சின்ன பொருளாக சேர்த்து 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 வச்சது. அப்படியே ஃபுல்லாக என்ன சொல்கிறது,
எதனால இது இப்போ டெலீட் பண்ண நீ?
ஒவ்வொரு ப்ராஜெக்ட் நம்ம பண்ணும்போது கேட்ச் ஃபைல்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று க்ரியேட் ஆகும்.
ஆமாம், கிளியர் கேட்ச் கொடுப்போம்.
அது ஃபோனில்.
ம்
ஆனால் இதில் வந்து ஒவ்வொரு ஃபைலாக க்ரியேட் ஆகும்.
ம் ம்
ஓகேவா? ஒரு ப்ராஜெக்ட்டுக்கே ஒரு 1000 கேட்ச் க்ரியேட் ஆகும்.
ம்
இது வரைக்கும் நம்ம பண்ணது எல்லாமேவும் அப்படியே கிடந்திருக்குது, நானும் பார்க்கல.
ம்
எதில்? அந்த 15 TB heart டிஸ்கில். அதில் இருக்கிறது முக்கியமானதெல்லாம் உள்ளே எடுத்து வச்சுட்டு வெளியில் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை டெலீட் பண்ணலான்ட்டு இருந்தேன்.
ம் ம்
வெளியில் இருக்கிறத டெலீட் பண்ணுறதுக்குள்ளே உள்ளே இருக்கிறத டெலீட் பண்ணிட்டேன்.
நீ அது டெலீட் ஆகும்போது கூட உனக்கு தோணலையா? டெலீட் ஆனதுக்கு அப்புறம் தான் உனக்கே தெரிஞ்சா?
எப்பாரு, நானே மனசு வருத்தத்தில் இருக்கிறேன், அதை திருப்பி திருப்பி சொல்லாத.
இல்லை, நான் என்ன நினச்சேன் காய்ஸ், நான் என்ன பண்ணேன், குளிச்சுட்டு இருந்தேன்.
என் மேலே எனக்கே கோவம் வருது.
குளிச்சுட்டு இருக்கும் போது பிரசன்யா அப்படின்னு ஒரு சத்தம். உள்ள இருந்தே என்னடான்னு கேட்டா கம்ப்யூட்டருக்கு எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டான்.
என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸு நானும் பிரச்சனையாக எடுத்துக்கிட்டது, அதுக்கப்புறம் பிரச்சனையோட கலெக்ஷன்ஸு, அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம குழந்தைகிட்ட காட்டலாம்னு நினச்சேன்.
ஆனால் இப்போது என்ன சொல்கிறது, இத்தனை நாளாக இல்லாமல் இப்போ தான் ஒரு இதை பிடிச்சி ஓடிக்கிட்டு இருந்தேன். வீடியோ போடணும் போடணும் போடணும்னு சொல்லிட்டு.
நைட்டு எடிட் பண்ணி வச்சு vlog ரெடியாக இருந்தது. எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது? 11% ரெக்கவரி ஆகுதுன்னாங்க.
எவ்வளோ நேரம் காட்டுது பாரு. 5:30
5 மணி நேரம், 5.75 மணி நேரம் ஆகுது. ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ரெக்கவரி பண்ணலாம்ல.
பார்ப்போம்.
உனக்கே அது கன்ஃபார்மாக தெரியல.
எனக்கே கன்ஃபார்மாக தெரியல. காரணம் என்னதுன்னா மேலே டெமோன்னு காட்டுது. அவங்களுக்கு கட்டுறதுக்கு இவங்களுக்கு கட்டிட்டு போயிடலாம். 25,000 ரூபா மனசாட்சி.
மனசாட்சியே இல்லாமல் 25,000 ரூபா கேட்குறாங்க. நம்மளே ஒரு கஷ்டத்தில் தான் அது ஃபார்மேட் ஆயிடுச்சேன்னு போவோம். 25,000 ரூபா
இன்னொரு இடத்துல கோட் கேட்டிருக்கேன், மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கேன்.
ஒன்றும் சொல்லி தப்பு இல்லை, அவங்களோட ஒர்க் அது மாதிரின்னு நினைக்கிறேன்.
அவ்வளோ வராது.
வராது.
இப்போ அதிகபட்சம் சொல்லப்போனால் 10,000 வரும். ஆனால் அது 10,000 நேரம் கேமரா எடுத்திருப்போம்.
10,000 ரூபா இருந்தால் நம்ம வந்து கேமரா எடுத்துருக்கலாம். எடுப்போம். வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் வரலாம், ஆனால் இந்த மாதிரி கஷ்டம்லாம் யாருக்குமே வரக்கூடாது.
டிசைன் டிசைனாக வருது. நம்ம உடம்பு சரியில்லாமல் போனாலும் டிசைன் டிசைனாக போகும். தப்பு நம்ம மேலே தான். நான் கொஞ்ச நேரம் அப்படியே உக்காந்துட்டு
நான் குளிச்சுட்டு தலை கூட இன்னும் அப்படியே இருக்குது, சீவெல்லாம் எதுவும் இல்லை. நான் வீடியோ எடுக்கலான்னு இருந்தேன்.
இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்க?
சரி காய்ஸ், வாங்க நம்ம போவோம். கவலைப்படாத, ரெக்கவர் பண்ணிடலாம். அப்படின்னா நான் உனக்கு தரேன் 25,000 ரூபா தள்ளு.
இல்லை புரியல. நீ அந்த சீட்டு போட்டுச்ச காசை வச்சு என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்க? அப்படி அந்த அவங்ககிட்ட கொடுத்தா ரெக்கவர் பண்ணணும்னா அப்படி தேவையில்லை.
ஓ காய்ஸ், நான் அவன்கிட்ட வீடியோ எடுத்தது சிம்மை வந்து ஹையில் வச்சுட்டு நான் வாட்டுக்கு போயிட்டேன். தோசை கருகிருச்சு. ஸோ இன்னைக்கு யார் மூஞ்சியில் முழிச்சோன்னே தெரியல. காய்ஸ், காலையில் வந்து நீங்கள் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கேன். காலையில் நீங்கள் வந்து ஒரு 9 மணி இருக்குமா? 9 மணிக்கு நீங்கள் இந்த மாதிரி வீடியோ பார்த்துருப்பீங்கன்னா நைட்டு 7:45 ஆகுது. ஸ்டில் we are lights. அதே இடம். என்ன நான் கொண்டை மட்டும் போட்டிருக்கேன், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ரெக்கவர் ஆகுது, ஆனால்
ஆனால் ஃபைல் நேம் எல்லாமே மாறி இருக்குது. ரொம்ப கஷ்டம்.
கஷ்டமா
இப்போதைக்கு தேவையானது மட்டும் எடுத்துகிட்டு டெலிட் பண்ண வேண்டியதுதான். ரெக்கவர் பண்ணதெல்லாம்
நீ பண்ண மியூசிக்ஸ்
எல்லாம் போச்சு. அதெல்லாம் மியூசிக்லாம் இப்போ யோசிக்கிறதுக்கே இல்லை. நான் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபோட்டோஸ் மட்டும் எடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். ஃபோட்டோஸும் எதுக்கு எடுத்த விலாகு அதை எதை என்னத்த சொல்ல. இப்போ இந்த அளவுக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு தான் 25,000 ரூபா கேட்டாங்க.
ஆமாம் காய்ஸ், அதாவது என்னென்னா எல்லாமே ரெக்கவர் ஆகி ஒரே ஃபைலில் குப்பை மாதிரி இருக்கிறதுக்கு.
அதாவது நான் எல்லாத்தையுமே பிரித்து பிரித்து வச்சுருந்தேன். அதாவது எங்களோட பழைய ஃபோட்டோஸு, புது ஃபோட்டோஸு, பழைய விலாக்ஸு, இப்போ இருக்கிற விலாக்ஸு, அது போக எடிட்டிங் சம்மந்தப்பட்டது, எஃபெக்ட்ஸு எல்லாமே தனித்தனியாக ஃபோல்டர் போட்டு ஒவ்வொரு ட்ரைவாக வச்சுருந்தேன். இப்போ எல்லாத்தையும் ஒரே இடத்துல குப்பையை கொட்டின மாதிரி சேர்ந்துக்கிட்டு இருக்குது ரெக்கவர் ஆகி.
ஸோ இதை வந்து நமக்கு ரெக்கவர் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் 25,000 ஆகுதாம். எப்படியோ காலையிலேருந்து 7 மணி நேரமாக சிஸ்டம் வந்து ஆக்சுவலாக காலையில் ஆன் பண்ண சிஸ்டம் இப்போ வரைக்கும் ஆஃபே ஆகலை. 7 மணி நேரமாக அது ரெக்கவர் ஆகிறதுக்கு மாட்டினது.
17,681 file, 869 GB இப்போது வெறும் வீடியோ மட்டும்.
17,681 files in 25 folder, 869.26 GB. இவனுக்கு எந்த டயலாக் தெரியுமா கைஸ் சூட் ஆகும்? இவன் தாண்டா அன்னைக்கு பெரிய வேலை வாத்து விட்டு போயிட்டான் அந்த மாதிரி.
எல்லாத்தையும் ஃபஸ்ட்லேருந்து புதுசாக ஆரம்பிக்கலாம்னு நினச்சேன்.
ஆமா, இப்போ டெலிட் ஆன நம்ம பிளாக்ல அவன் சொல்லியிருப்பான், காய்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து புதுசாக ஆரம்பிக்க போறோம்னு. ஆனால் கம்ப்யூட்டரே இப்படி புதுசாக ஆரம்பிப்பான்னு தெரியாமல் போச்சு.
ஆனால் நேரம் எப்படி தெரியுமா விளாடுது, நான் எப்போவுமே எக்ஸ்போர்ட் பண்ணாமல் தூங்கவே மாட்டேன் வீடியோவை. நேற்றுக்கு சரி காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி, இத்தனைக்கும் இது வந்து அசால்ட்டாக விட வேண்டிய விஷயமே கிடையாது. என் கம்ப்யூட்டர்லேயே சேஃபான இடம் எதுவோ அதில் தான் நம்ம விளாக்ஸ்லாம் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் நம்ம போஸ்ட் பண்ண வேண்டியது. போட்டு முடிச்சிட்டோன்னா கூட அதை அப்படியே அசால்ட்டாக விட்டுருவேன். ஆனால் போட போகிறதெல்லாம் அவ்வளோ சேஃபாக வச்சுருப்பேன். அதுவே பிடிங்கிட்டு போயிடுச்சு இப்போது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் என் மிஸ்டேக் தான். 2 ஹார்ட் டிஸ்க்கு பென்ட்ரைவ், 2 பென்ட்ரைவ்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டுமே ஒரே பேரில் இருக்குது. இதை பண்ணுறதுக்கு பதிலாக இதை பண்ணிட்டேன். சின்ன விஷயம்.
சின்ன விஷயம், 7 வருஷம் சேர்த்து வச்ச எல்லாம் காலி.
இதில் என்னன்னா மியூசிக்கில் வந்து சவுண்ட் பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கும்.
ஓகே,
அந்த சவுண்ட் ஒரு பேக்குள்ளே ஒரு 1000 சவுண்ட்ஸ் இருக்கும். இந்த இப்படி ஒன்று இப்படி ஒன்று நிறைய அந்த பாட்டில் இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன சவுண்ட்ஸாக இருக்கும். ஒரு பேக்கில் 1000 சவுண்ட்ஸு. நான் வச்சுருந்தது 1000 பேக்கு.
இந்த தருணத்தை நீ எப்படி ஃபீல் பண்ற?
வெளியில் பார்க்குறதுக்கு அப்படியே மூஞ்சி இப்படி இருக்குது, அப்படியே மண்டைக்குள்ளே அந்த சித்தி ரோபோட்டுக்கு கீ கிட்டு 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 கிட்டுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். போயிடுச்சு, போனதை பற்றி யோசிக்க முடியாது, யோசித்து வந்து யூஸும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறதெல்லாம் பொறுக்கிட்டு எடுத்து போட்டு அப்போ.
ம்
ஆனால் இது எப்படி தெரியுமா இருக்குது, நான் வந்து ஃபஸ்ட் டைம் எடிட்டிங் பழகிறப்போ என்ன பக்கத்து வீட்டில் லேப்டாப் வாங்கியிருந்தேன்.
ம் ம்
அவங்க வந்து ஒரு கட்டத்தில் அந்த லேப்டாப் வந்து எங்கிட்ட அப்போ லேப்டாப் கிடையாது, அது கவர்மெண்ட் லேப்டாப்பு. அவங்கள்ட்ட இருந்து வாங்கி வாங்கி இப்போ பழகிக்கிட்டு இருந்தேன்.
ம்
இப்போது அவங்க வந்து லேப்டாப் வேணும்னு சொல்லிட்டாங்க, அதை நாங்கள் யூஸ் பண்ணணும் ஆஃபீஸ் யூஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கிட்ட நாலே நாலு ஜிபி பென்ட்ரைவ் தான் இருக்குது அப்போது என் கையில்.
ஸோ எல்லாத்தையும் நீ டெலிட் பண்ணிட்டு ம்
உள்ளே ஒரு 15 ஜிபி டேட்டாஸ் இருக்குது எடிட்டிங் சம்மந்தப்பட்டது. அந்த மற்றதெல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு என் கையாலேயும் அந்த 4 ஜிபியில் கையில் ஏற்றிட்டு வந்தேன். அந்த மாதிரி இருக்குது இப்போது.
அழுகிறியாடா?
அப்புறம் இருக்காதா?
கண்ணெல்லாம் கலங்குது. இதுவும் கடந்து போகும்.
ஆனால் அப்போ இருந்தோட இப்போ டெக்னாலஜி இருக்குது நம்மக்கிட்ட, எனி டைம் நெட் இருக்குது, தேவையானதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் சிறுக சிறுக சேர்த்து குருவி சேர்த்த மாதிரி சேர்த்துது. இப்போது எடிட்டிங் சம்மந்தப்பட்டது எது ஓப்பன் பண்ணாலுமே கிராஷ் ஆகிடும்.
வீடு இது டெல்லி
அதோட இன்ஸ்டாலேஷன் எல்லாமே அதில் தான் இருக்குது. ஃபைல்ஸ் ஓப்பன் ஆகாது. திருப்பி எல்லாத்தையும் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்லேருந்து இன்ஸ்டால் பண்ணணும்.
மறுபடியும் முதல்ல இருந்து இன்ஸ்டால் பண்ணுமா?
அதனால தான் ஓஎஸ்வே மாற்றிடலாமான்னு பிளான் பண்ணி அதை டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணிவிட்டு ஓஎஸ் மாற்றுறதுன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
என்னடா சொல்கிற?
ஒரு ஃபோனவே ரீசெட் பண்ணுற மாதிரி. வாங்க புதுசாக வாங்கினா எப்படி இருக்கும்?
அப்போ இப்போ இருக்க எல்லா சாஃப்ட்வேருமே மறுபடியும் முதல்ல இருந்தா? கிட்ட ஒரு கொஸ்டின், நான் பண்ணியிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப?
ம். அதாவது அழுக வேண்டிய
எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி பண்ணிட்டேன்னா எனக்கும் ஒரு அளவுக்கு தான் தெரியும். நான் தெரியாம பண்ணிட்டேம்மா, என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை. என்ன முதல்ல என்ன தெரியுமா நடக்கும்? நான் அழுகிறதுக்கு முன்னாடி நீ அழுதுருவ, சிவா நான் பண்ணிட்டேன்டா அப்படின்னு. அப்புறம் உன்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி அப்புறம் மனசை தேத்திக்கிட்டு இதே ப்ராசஸ் தான். கிட்டத்தட்ட 7 மணி நேரம் லோடிங் மட்டும் ஆயிருக்கு. லோடிங் மட்டும், அதாவது ரெக்கவர் ஆகிறது கிடையாது, லோடிங் மட்டும் ஸ்கேன் மட்டும் 7.5 மணி நேரம் ஆயிருக்குது. இன்னும் ஒரு 7.5 மணி நேரம் வந்து அந்த ஸ்கேன் ஆன ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து உள்ளதுக்கு போடுறதுக்கு.
சிவாக்கு அப்படியே கண்ணில் அப்படியே தண்ணி தேங்குது காலையிலேருந்து, ஆனால் வலிஞ்சு வர மாட்டேங்குது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இப்படி தான் போகுது. ஸோ எங்களோட சுச்சுவேஷன் வந்து இந்த மாதிரி இருக்குது. இதை யாரும் எதுவும் பண்ணவும் முடியாது இதை. ஓகே, இதை ரெக்கவர் பண்ணி நீ நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன அப்டேட்டுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாய் சொல்லிட்டா.
பை.
எவ்வளோ சந்தோஷமாக எண்டிங் கொடுப்போம் ஒவ்வொரு சமயத்தில். Bye guys.